ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டு புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை சாப்பாடு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சாதம், சாம்பார், பீன்ஸ் அவரைக்காய் சாம்பார், உருளைக்கிழங்கு கடலை போட்டு வறுவல், வாழைப்பூ பொரியல், சுண்டல், வடை, பாயாசம், ரசம், அப்பளம். எல்லார் வீட்லேயும் புரட்டாசி சனிக்கிழமை இன்றைக்கி சாமி கும்பிட்ருப்பீங்க. எல்லோரும் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய சமையல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எல்லாருமே சாப்பிட்லாம். ஓரளவு நல்லாயிருக்கும், சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். Thank you for the வாட்சிங்.